என்ன மேடம் சாப்பிட்றீங்க?
ஏதாவது லைட்டா.
வடை. 2 பிளேட் வடை, 2 காஃபி.
Okay madam.
எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா.
இல்ல, எனக்கும் ஸ்ட்ராங்கா.
சரிங்க மேடம்.
என்னடா திடீர்னு முதியோர் இல்லத்துல போய் தங்குறேன்னு போயிட்டீங்களேன்னு நான் ரொம்ப கவலைப்பட்டேன். நல்ல வேலை திரும்பி வந்துட்டீங்க.
நானும் ரொம்ப ஃபீல் பண்ணேன் உமா. பட் நல்ல வேலை என் முடிவை மாத்திக்கிட்டேன். திரும்பி வந்தது நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த கிளாஸ்ல 2 ஐஸ் கியூப் போட சொல்லவா?
உமா, எப்படிமா இருக்க?
யார் நீ? அம்மா சும்மான்னுட்டு
என்ன உமா இப்படி பேசுற?
வேற எப்படி பேச சொல்ற? நீ யாருன்னே எனக்கு தெரியாது. இங்க வந்து அம்மா பாட்டின்னா வேற எப்படி பேசுவாங்க?
உங்க அப்பா?
எங்க அப்பாவா? அந்த ராட்சசன் செத்து 8 வருஷம் ஆச்சு. அவன் போற வழிக்கு புண்ணியம் கிடைக்க கூடாதுன்னு தான் திதி காரியம் ஏன் அமாவாசை தர்ப்பணம் கூட பண்றது கிடையாது.
உமா,
நீ யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்றல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் கூப்பிடுற?
உமா, உன் பேரை சொல்லி கூப்பிடுறாரு, பார்க்கவே பரிதாபமா இருக்கு. ஏன் இவ்ளோ ஹர்ஷா அவரை திட்டுற?
பிளீஸ் நீங்க இதுல தலையிடாதீங்க. இப்போ உனக்கு என்னையா வேணும்? சும்மா வந்து தொல்லை பண்ணிண்டு.
மேடம் என்ன பேசுறீங்க? இவர் எங்க முதலாளி, இந்த ஹோட்டலோட ஓனர். கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
என்னையா மரியாதை பேசணும்? முதல்ல அவரை மரியாதை பேச சொல்லு. ஹோட்டல் முதலாளினா என்ன வேணா பேசலாமா?
நீ போப்பா, முதல்ல போ, உள்ள வேலையை பாரு போ.
சரிங்க சார்.
சாப்பிடுமா.
சாப்பாடு, இந்த சாப்பாடு நாய் கூட சாப்பிடாது. சாப்பாடு சாப்பாடு.
ஐயோ உமா வேண்டாம் உமா. உமா
உமா, உன் கோவத்தை சாப்பிடுற பொருள் மேல காட்டாதம்மா.
கோவத்தை எங்க காட்டணும்னு எனக்கு நல்லா தெரியும். அதான் காட்ட வேண்டிய இடத்துல காட்டினேன். இன்னும் ஏதாவது பேசுன வயசானவன் கூட பார்க்க மாட்டேன்.
உமா
வாங்க பூஜா.
சார், நடந்ததெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். I'm extremely sorry sir.
நேக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைச்சிருத்தோ, அதுக்காக நீங்க ஏன் சாரி சொல்லணும்?
இல்லை சார், உமா ரொம்ப நல்ல பொண்ணும், அமைதியான பொண்ணும். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பா. இப்படி யாருண்டியும் கோவப்பட்டு பேசி நான் பார்த்ததே இல்லை. உங்களோட பேசினதை பார்த்ததுக்கப்புறம் உமா தானே இப்படி பேசினா என்னால் நம்ப முடியல.
உமாவ உங்களுக்கு தெரியுமா?
உமாவை தெரியுமா? நன்னாவே தெரியும். என்னை அன்பா மாமான் தான் கூப்பிடுவா. நான் குடியிருக்கிற காம்பவுண்டில் தான் அவளும் இருக்கா.
என்ன, உங்க காம்பவுண்ட்ல குடியிருக்காளா?
ஆமாம் சார்.
அம்மா,
என்னப்பா?
உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுமா?
சொல்லுப்பா.
அம்மா, நான் சொல்றத வந்து நீங்க உணர்வு பூர்வமா பார்க்காம அறிவு பூர்வமா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அம்மா, உமாவுக்கு புது ப்ராஜெக்ட் லான்ச்சிங் விஷயமா சிங்கப்பூர் போறதுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கான். நீங்க தான் போவேணான்னு சொன்னீங்களாமே.
இப்ப எங்க குடும்பம் இருக்கிற சூழ்நிலை நோக்கு நன்னா தெரியும். எந்த நேரத்துல என்ன பண்ணலான்னு கருவின் இருக்கான் அந்த மகாலிங்கம். வக்கீல் வேற ஒரு பக்கம் கழுத்தை அறுக்கிறார். இந்த நிலைமையில நான் அவளை பிரிஞ்சு அவ என்ன பிரிஞ்சு எப்படிப்பா இருக்க முடியும் சொல்லு? அதுவும் எங்கேயோ கண் காணாத தேசத்துல ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்காம பேசிக்காம எப்படி இருக்க முடியும்?
அம்மா, இப்போ உங்களை பார்க்காம பேசாமலாம் யாருமா இருக்க சொன்னா? சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சுமா. இப்போ நீங்க உமாவை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. நம்ம தெருமுனையில் இருக்கிற ப்ரௌசிங் சென்டருக்கு போய் வெப்காம் முன்னாடி உட்காந்தா போதும். சிங்கப்பூர்ல அங்க ஆஃபீஸ்ல இருக்கிற உமா தெரிவாங்க. நீங்க அவங்க கிட்ட என்ன பேசணுமோ மணிக்கணக்கில் பேசலாம். சப்போஸ் ஏதாவது பிரச்சனை அவசரம்னா 4.5 மணி நேரத்தில் அவங்க இங்க வந்துடலாமா? அந்த காலம் மாதிரி கடல்ல கப்பல் பயணத்துல மாச கணக்குல போக வேண்டியதுலாம் இப்ப இல்ல.
இல்லப்பா, நீ எவ்வளவு சொன்னாலும் என் மனசு சமாதானம் ஆகாது. இப்பவே பெத்த பொண்ண வேலைக்கு அனுப்பி சம்பளத்தை வாங்கி சாப்பிட்டு இருக்கேன்னு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுல வெளிநாட்டுக்கு வேற நான் அனுப்பணுமா? ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுத்துன்னா நாளைக்கு அவ தோப்புனார் கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? வேண்டாப்பா, அவ வேலைக்கு போகாட்டாலும் பரவாயில்ல.
அம்மா, உமாக்கு இப்ப கிடைச்சிருக்கிறது வந்து ஒரு பொன்னான வாய்ப்புமா. நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இல்ல, புரிஞ்சுக்க முயற்சி கூட பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு தான் சொல்லணும். அம்மா, உங்க வாழ்க்கையை தான் நீங்க சந்தோஷமா வாழ முடியல, உமாவுடைய வாழ்க்கையாவது அவங்க வாழட்டுமே. இங்க பாருங்க, நான் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்கிறதுக்காக தான் இங்க வந்து பேசினேன். உங்க மனசை காயப்படுத்துற மாதிரி நான் எதாவது பேசியிருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. சரிம்மா, நான் கிளம்புறேன், அப்புறம் பார்க்குறேன்.
டேய் முட்டாள் மகாலிங்கம், என்னடா பாக்குற? நான் தான்டா உன் மனசாட்சி. ஓஹோ, நமக்கும் ஒரு மனசாட்சி இருக்கான்னு பாக்குறியா? எல்லா மனுஷாளுக்கும் மனசாட்சி இருக்குடா. மனசாட்சியை மதிக்கிறவாள உலகம் மதிக்கும், மனசாட்சியை மதிக்காதவாள உலகம் மிதிக்கும். நீ மனசாட்சியை மிதிக்கிறவன்டா, மகா பாவி. பாவி. என்ன நெஞ்சு வலிக்குதா? இது வாயு இல்ல, உனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற காத்து, மூச்சு காத்து முடிவுக்கு வரப்போறது. என்ன புரியலையா? நீ சாக போறடா முட்டாள், சாக போற. என்ன பயமா இருக்கா? நோக்கு என்னடா பயம்? உங்ககிட்ட தான் ஏராளமான பணம் இருக்கே, கோடி கோடியா சொத்து இருக்கே. அதுவும் அண்ணன் சொத்தையே அமைக்கி வச்சிருக்கல்ல. ஏண்டா அண்ணன் ஆத்த விட்டு காணாம போனதுக்கே அவன் சொத்தை அமைக்கினியே, இப்போ நீ ஒரேடியா போக போற. உன் சொத்தை யார் அமுக்க போறா? யோசி யோசிங்க மிஸ்டர் மகாலிங்கம், நல்லா யோசிங்க. நெஞ்சு அழுத்துதா? அழுத்தும். எவ்வளவு நெஞ்சழுத்தமா இருந்திருக்க. இப்ப அனுபவி. அணு அணுவா துடிச்சு அழுடா. எத்தனை குடிய கெடுத்திருப்ப. இப்போ உன் குடி முழுக போறது. முழுக போறது என்ன, கொஞ்சம் கொஞ்சமா முழுகின்றிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல மொத்தமா முழுகிடும்.
நெஞ்சு அடைக்கிறதா? வேத்து ஊத்துறதா? தோள்பட்டை கையெல்லாம் வலிக்கிறதா? ராஜா, இதுக்கு பேர் தான் ஹார்ட் அட்டாக். தமிழ்ல மாரடைப்பும் பால. போ போ, போய் சேரு. அடுத்த ஜென்மத்திலேயாவது ஒரு நல்ல மனுஷனா வாழ பாடுறா. ஆ ஆ. நீங்கெல்லாம் உருப்பிடவே மாட்டேல்றா.